sengotaiyan அவர்கள் தாவைக்கால சேர்ந்ததுனால யாருக்கு பலம், யாருக்கு பலகீனம்?
நான் வந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவங்கள் அப்படியே ரிப்பீட் ஆகிற மாதிரி எனக்கு sengotaiyan அவர்கள் போய் சேர்ந்தது அப்படிங்கிறது வந்து அது தவெகவுக்கு பலமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு, பட் தவெகவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் sengotaiyan. சூழல்கள் மாறும்போது ஒரு மனிதர் அவங்களுடைய செயல்பாடுகள் மாறும்போது அவங்க ஒரு தடவை விளக்கிட்டாங்கன்னா இது வந்து இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடு தான். எஸ்ட் எடப்பாடி வந்து தன்னுடைய ஆளுமை நிரூபிப்பதற்கான அந்த காலக்கெடு.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Ismail அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சபாபதி, நல்லா இருக்கேன்.
sengotaiyan அவர்கள் திடீர்னு நேற்றைய தினம் தாவேக்கால சேர்ந்திருக்காரு. அவர் சேர்றதுக்கு முன்னாடியே ஒரு மூணு நாளாவே வாதங்கள்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. நேற்றைய தினம் ஆதரவாளர்களோடு சேர்ந்திருக்காரு. sengotaiyan அவர்கள் தாவேக்கால சேர்ந்ததுனால யாருக்கு பலம், யாருக்கு பலகீனம் அப்படின்னு கருத்துகளும் போய்கிட்டு இருக்க நேரத்துல அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய மைனஸ் தான், தாவேக்காவுக்கு ஒரு பிளஸ், அதே போல திமுகவுக்கு இரட்டை பிளஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில இவருடைய அந்த தவெக இணைப்பை எப்படி பாக்குறீங்க? யாருக்கு பிளஸ், யாருக்கு மைனஸ்?
நான் வந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவங்கள் அப்படியே ரிப்பீட் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது.
ம்
இப்போ எப்படி விஜய் வந்தாரோ அதே போல் விஜயகாந்த் வந்தார் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
விஜயகாந்த்.
இப்போ எப்படி விஜய்க்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததோ அதே போல் விஜயகாந்துக்கும் இருந்தது.
ம்
எப்படி வந்து விஜயகாந்த் கட்சியில் மூத்த அரசியல் தலைவர்கள் பண்ருட்டி ராமச்சந்திரன் உட்பட பல பேர் போய் சேர்ந்தாங்களோ அதே போல தான் இன்றைக்கு விஜய் கூடவும் போய் வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ sengotaiyan அவர்கள் போய் சேர்ந்தது அப்படிங்கிறது வந்து அது தவெகவுக்கு பலமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பலம் கிடையாது தவெகவுக்கு. அதனால ஈரோடு தொகுதியில் ஒரு ஐயாயிரம் வாக்குகள் வேணால் கூடுதலாக கிடைக்கலாம்.
ம்
அதை தவிர்த்து விட்டு தவெகவுக்கு எந்த ப்ளஸ்ஸுமே கிடையாது. அதே நேரம் செங்கோட்டையனுக்கு அது ஒரு ப்ளஸ் தான். ஏன்னா அவர் அதிமுகவில் நாற்பது வருஷத்துக்கு மேலே இருந்துட்டார். இதற்கு பிறகு அதிமுகவில் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ திமுகவின் பக்கம் போனால் அவருக்கு அந்த தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டு நான் சொன்ன பிறகு அது கூட விழுகாது. ஏன்னா அவங்க தா அதாவது ஒருபோதும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க.
ம் ம்
அந்த sengotaiyan ஆதரவாளர்கள் கூட திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க, அவர் கூட இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு வந்து சத்யபாமா எக்ஸ்எம்பி இது மாதிரி பல பேர் வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள்லாம் வந்து வரமாட்டாங்க.
ம்
ஏன்னா அவங்க திமுகவை ஏற்றுக்க மாட்டாங்க, அதுக்கு போல வேற கட்சி கூட அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அந்த அடிப்படையில் செங்கோட்டையனுக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான்.
ம்
பட் தவெகவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் sengotaiyan. ஏன்னா அங்கே வந்து தவெக வந்து ஆல்ரெடி ஒரு ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம்
விஜய், விஜய்க்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த், அதுக்கப்புறம் லெப்டினன்ட்ஸ் வந்து ஆதவ் அர்ஜுனா, இந்த இவர் ஐஆர் ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் இருக்கிறாரு, அருண்ராஜ்.
அருண்ராஜ்.
இந்த மாதிரி ஒரு ஒரு டீம் வந்து அங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இவர் புதுசாக வந்து அங்கே போகிறது வந்து அந்த கட்சிக்குள்ளேயும் ஒரு நிர்வாக குழப்பங்களை வந்து ஏற்படுத்தும்.
இங்க ஒரு கொஸ்டின், இந்த ஐவருமே கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியிலிருந்தே கட்சியில பயணிக்கிறாங்க. ஆனா அதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கிற கூடிய ஒரு குழப்பத்தோட இருந்தாங்க. ஆனால் திரு sengotaiyan அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கக்கூடியவர். குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய தேர்தல் பிரச்சார அன்னைக்கு கூட வியூகம் வகுக்கிறதே sengotaiyan அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்கள் வந்து பொதுக்குழு அன்றைக்கு திமுகவுடைய ஆட்சி காலத்துல முதல் முறையாக அதிமுகவுடைய பொதுக்குழு நடத்துவதற்கு மூன்று பேர் பொறுப்பு கொடுத்திருந்தாரு. அதுல இருபது வயது உள்ள செங்கோட்டையனும் அந்த திறமை எம்ஜிஆர் அவர்களே அன்னைக்கு வந்து பார்த்து ஒரு திறமை இவர்கிட்ட இருக்குன்னு பார்த்தாலு, இன்னைக்கு தாவேக்கால அவர் போனதுனால தடங்களாக பல தடங்களுக்கு மத்தியில தவெக முண்டிக்கிட்டு இருக்கும்போது, நீச்சல் அடிச்சுட்டு இருக்கும்போது திரு sengotaiyan அவர்களுடைய இந்த வருகைங்கிறது அடுத்த கட்டமாக விஜய் அவர்கள் எந்த பாயிண்ட்ல பிரச்சாரம் பண்ணணும், எப்படிப்பட்ட பிரச்சாரம், ஏனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கே பாயிண்ட் அமைச்சு கொடுத்தவர் அப்படிங்கிறது வரலாறு. அப்படிங்கும்போது இப்போ அடுத்த கட்டமாக விஜய்க்கு ஒரு பிளஸ் தானே இது நம்ம. ஏனால் அவர் ஐம்பது ஆண்டு கால அரசியல், அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பாயிண்ட் அமைச்சு கொடுத்ததா இருக்கட்டும், பொதுக்குழு நடத்தினதா இருக்கட்டும், எம்ஜிஆர் காலத்திலேங்கும்போது இது எவ்வளவு பெரிய ஒரு பிளஸ்ஸா திமுக தாவேக்காவுக்கு இருக்கும்போது நீங்க அது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்னு சொல்லுவீங்க.
அதாவது எல்லா பொருளுக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கிற மாதிரி மனிதர்களுக்கும் உண்டு. ஒரு காலத்துல ராமராஜன் வந்து ரஜினிக்கே சவால் விட்டவர், சுதாகரன் ஒரு நடிகர் வந்து ரஜினிக்கே சவால் விட்டாரு, பிரபு வந்து சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டாருங்கிற அளவுக்கு ஒரே படத்துல வந்து உயர்ந்தாரு.
ம்
பட் இன்னைக்கு என்ன நிலைமை, ஒரு ஒரு காலகட்டத்துல ஒருவங்க ஒருத்தவங்க வந்து சைன் பண்ணுவாங்க, பட் தொடர்ந்து அவங்க வந்து லைம் லைட்ல இருப்பாங்களா அப்படிங்கிறதான் கொஸ்டின்.
ம்
இப்ப ரஜினி அப்படின்னா அவர் ஒரு ரஜினி தான் தமிழ்நாட்டுக்கு, அப்படித்தானே, ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அப்ப அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாரா இவர் அப்படின்னா இல்ல, இவர் ஒரு ராமராஜன் சுதாகர் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த குறிப்பிட்ட காலத்துல அவர் வந்து சைன் பண்ணியிருக்கிறார், அவர் வந்து பல அசாத்தியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பட் நீங்க சொல்வது மாதிரி இவ்வளவு விஷயங்கள் செங்கோட்டையனுடைய பலத்தை பத்தி நீங்க சொன்னீங்க. இவ்வளவு பலம் இருக்கக்கூடிய செங்கோட்டையனை அதிமுகவை விட்டு நீக்கினா அல்லது அதிமுகவை விட்டு அவர் போனா அதிமுக பலம் இழந்து விடும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா?
ம்
அவர் பலம் அதிமுக பலம் இழந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு எடப்பாடி அவர் நீக்கியிருப்பாரா? அப்படி இல்லை.
ம்
ஒரு தலைவர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அவங்க சைன் பண்றது தான். அதே செங்கோட்டையனை தானே ஜெயலலிதா ஏன் கட்சி விட்டு நீக்கினார், அதாவது பதவிகள்ல இருந்து ஏன் நீக்கினார்? அப்ப என்னன்னா ஒரு ஒரு எக்ஸ்பைரி டேட்டு தான் அது அவருடைய.
நீக்கினாலும் இல்ல நீக்கினாலும் அதுக்கு அடுத்து வந்த தேர்தல்கள்லாம் ஐவர் குழுல sengotaiyan அவர்களுடைய பெயர் கண்டிப்பாக இருக்கும். கூட்டணி பேச்சுவார்த்தைகள், கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தையெல்லாம் sengotaiyan அவர்களுக்கு இருக்கும். இறுதி வரைக்குமே அம்மையார் ஜெயலலிதாவோடு நெருக்கமாக இருந்தவர். குறிப்பாக ஜானகி அணி ஜெயலலிதா அணியின் பிரியக்கூடிய நேரத்துல கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு பயணித்து சேவல் சின்னத்திலிருந்து வெற்றி அடைஞ்சவர். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒன்பது முறை வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அப்படிங்கும்போது எக்ஸ்பிரி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அனுபவம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அனுபவத்தை தாவேக்கால கொட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால தவெகவுக்கு அது பிளஸ் தானே.
அதாவது நான் அதை ஏற்கனவே சொன்னது மாதிரி ராமராஜன் மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் உள்ள நடிகராக ஒரு காலத்தில் இருந்தார். அதே ராமராஜன் தான் இன்றைக்கும் இருக்கிறார். அதே மக்கள் தான் இன்றைக்கும் நாம பார்வையாளராக இருக்கிறோம். ஏன் அவரை வந்து ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா, சூழல்கள் மாறும்போது ஒரு மனிதர் அவங்களுடைய செயல்பாடுகள் மாறும்போது அவங்க ஒரு தடவை வலிக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
இல்ல மக்கள்
அந்த மாதிரி sengotaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்வது மாதிரி உண்மையாகவே பலமாக இருந்தால் அவர் அதிமுக நிச்சயமாக அதிமுக நீக்கப்பட்டிருக்க மாட்டார். சரிங்களா? அடுத்ததாக வந்து அவர் வந்து யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை உண்மையாக பலம் மிக்கவராக இருந்தாலும் சரி, ஒரு கட்சியினுடைய தலைமையை மீறி அவர் செயல்படுறார் அப்படின்னா அதை நீக்குவது அப்படிங்கிறது இயல்பான விஷயம். இப்போ அழகிரி வந்து நீக்கப்படலையா கட்சியிலிருந்து? எவ்வளவு பெரிய அதிமுகவில் வந்து sengotaiyan இருக்கக்கூடிய செல்வாக்கை விட, மக்கள்கிட்ட sengotaiyan இருக்கக்கூடிய செல்வாக்கை விட எவ்வளவு பெரிய செல்வாக்கு அழகிரிக்கு இருந்தது.
ம்
அவர் நீக்கப்பட்ட உடனே கட்சி வந்து காணாம போயிடுச்சா? கட்சி வந்து பலம் இழந்து போயிடுச்சா?
கட்சி போகல, ஆனால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல அவருடைய கணிசமான இது இருந்தது.
ம்
நீங்க குறிப்பா சொன்னீங்க, ஒருவரால் நீக்கப்பட்டால வந்து கட்சிக்கு வந்து எந்த ஒரு பலகீனம் கிடையாது, இதெல்லாம் யோசிச்சுதான் திரு எடப்பாடி அவர்கள் முடிவு எடுத்திருக்காருன்னு சொன்னீங்க. இதே எடப்பாடி அவர்கள் தான் நம்ம கொஞ்சம் வருடத்துக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா டிடிவி தினகரனை ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அடுத்த மாதம் வந்து அவரை எதிர்த்து பிரச்சாரம் மேற்கொண்டாரு ஆர்கே நகர்ல. அந்த டிடிவி தினகரன் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் மிகப்பெரிய சவாலாக அதிமுகவுக்கு இருந்தாரு. குறிப்பாக அதிமுக பல இடங்கள்ல கம்மியான வாக்குகள்ல தோத்த இடங்கள்ல டிடிவி தினகரனுடைய கட்சி அதிகமான வாக்குகள்லாம் வாங்கினாங்க. எடப்பாடி அவர்கள் டிடிவியை அங்க நீக்கினது ஒரு பெரிய தவறு அப்படிங்கிறது அந்த எலெக்ஷன்ல தெரிஞ்சிச்சு. அப்படிங்கும்போது வரக்கூடிய தேர்தலில் தான் அதனுடைய sengotaiyan அவர்களுடைய நீக்கம், அவர் மற்ற கட்சிக்கு போனதுக்கான எஃபெக்ட்ங்கிறது அடுத்த தேர்தலில் தான் தெரியும். அப்படிங்கும்போது இது எடப்பாடி எப்படி கரெக்டா இதை பண்ணியிருப்பான்னு நீங்க சொல்றீங்க?
அதாவதுங்க Darwin theory, fit to survival அப்படிம்பாங்க.
ம்
ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு பெரிய லீடர் வந்து அதிமுக வழி நடத்தினாங்க. திடீர்னு அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அவங்க திடீர்னு மரணம் அடைஞ்சிட்டாங்க. இந்த சூழல்ல வந்து பலரும் நினைச்சது என்னன்னா, அதிமுக இன்னும் ரெண்டு மாசத்துல இந்த ஆட்சி கவிழ்ந்துரும், திமுக ஆட்சியை கைப்பற்ற போறாங்க, இதுக்கு பிறகு அதிமுக, ஏன்னா அப்படிதான் அதிமுக அமைச்சர்களோ யாருமே பேசக்கூட முடியல அந்த டயத்துல, யார் அடுத்த தலைவராக வரப்போறார் அப்படிங்கிறது கூட தெரியாத ஒரு சூழல். இந்த சூழல்ல பல நகர்வுகளுக்கு பின்னால ஒரு வழியாக எடப்பாடி வந்து சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்வு செய்கிறாங்க. அவர் முதலமைச்சராக அவர் ஆகிறார். சரிங்களா?
யாரு தேர்வு செய்யறாங்க?
சசிகலா அவர்கள் தான் தேர்வு செய்கிறாங்க. அவங்க தேர்வு செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிடுறாங்க, இவர் வந்து சட்டமன்றத்துக்கு போயிடுறாரு. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இந்த கேள்விகள், இந்த சந்தேகங்கள், இந்த வருத்தங்கள்லாம் அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், எம்எல்ஏவாக இருந்தவர்கள், இருப்பவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள், முக்கியமான நிர்வாகிகள், எம்பிக்கள், முன்னாள் எம்பிக்கள், இவங்களுக்கெல்லாம் இருக்காதா?
ம்
இவர்கள் எல்லாம் அந்த நான்கரை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்ததுக்கு பிறகு அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தது, அதனால அவர் கூட இருந்தாங்க. செல்லூர் ராஜு இருந்தார், உதயகுமார் இருந்தார், தங்கமணி, வேலுமணி, ஜெயக்குமார், இப்படி பல பேர் அவர் கூட அன்றைக்கு இருந்தாங்கன்னா சரி ஆட்சி அதிகாரம் இருப்பதற்காக இருந்தாங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஏன் இருக்கணும்? இன்னைக்கு எதிர்கட்சி வரிசைக்கு வந்துட்டாங்க.
இன்னைக்கு
இன்றைக்கும் வந்து ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அவங்க வந்து இருக்கிறாங்க?
ரெட்டலை, அந்த ரெட்டலைக்காகத்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா கட்சி இல்ல, அவரை தானே பொதுச் செயலாளராக தேர்வு செய்யறாங்க. பொதுக்குழு கூடி பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யறாங்க. அப்ப அவரிடம்தான் இரட்டை இலை சின்னம் இருக்கும், அவரிடம் கட்சி பெயர் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த பதவிக்கு தகுதி இல்லாதவராக ஒருவேளை இருந்திருந்தா எப்படி வந்து ஓபிஎஸ் ஓரம் கட்டப்பட்டாரோ, நீங்க சொல்ற டிடிவி தினகரன் சசிகலாலாம் எப்படி வெளியில போனாங்களோ, இன்னைக்கு எப்படி sengotaiyan வெளியில போனாரோ அது போன்று எல்லாரும் சேர்ந்து வெளியேற்றி இருப்பாங்க. அந்த அதிமுக நிர்வாகிகள் தலைவர்கள் தான் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் தான் சரியானவர், இவர் தான் நமக்கு கம்ஃபர்ட் ஆனவர், எல்லோரும் அரவணைத்து செல்லக்கூடியவர்னு அவங்க விரும்புறாங்க. மக்கள் விரும்புறது விரும்பாது ரெண்டாவது விஷயம். இப்ப திமுகல உதயநிதியை வந்து ஏற்றுக்கொள்வதுங்கிறது வேற, மக்கள் ஏற்றுக்கொள்வதுங்கிறது வேற. திமுகல ஏற்றுக்கொண்டுட்டாங்க, அவ்வளவுதான். இதற்கு பிறகு வரக்கூடிய நெருக்கடிகளை அவங்க தான் அதை எதிர்கொள்வாங்க.
இல்ல மக்களும் ஏற்றுக்கொண்டாங்கல்ல, சேப்பாக்கம் தொகுதியில மக்கள் ஏற்றுக்கொண்டு எம்எல்ஏவா இருக்கிறார்.
அதே மாதிரி ஆஹ் எடப்பாடி தான் எம்எல்ஏவா இருக்கிறாரு,
நாம எடப்பாடியை மக்கள் ஏற்றுக்கொள்ளன்னு சொல்லலையே, நானு
எடப்பாடி தானே சட்டமன்றத்தில் போட்டிட்டு எம்எல்ஏவா இருக்கிறாரு.
நான் மக்கள் ஏற்றுக்கொள்ளன்னு சொல்லலையே.
அறுபதுக்கும் மேற்பட்ட எழுபது எம்எல்ஏக்களை வந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப என்னன்னா, இது வந்து ஃபிட் டு சர்வைவல், இது வந்து ஒரு போர் தான். அரசியல்ங்கிறது இன்னொரு போர்க்களம், ரத்தம் சிந்தாத போர்க்களம் தான் அரசியல். இதுல வந்து நீங்க சொல்வது மாதிரி நேற்று ஒருவர் ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், இன்னைக்கு அவரை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும், மாறி மாறி தான் வரும். இது இதற்கு எடப்பாடி பழனிசாமி மட்டும் இந்த இது போன்று நடந்து கொள்கிறார், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தூய்மையானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இன்னைக்கு சீட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தராங்கன்னு சொன்னா அந்த தலைவர்களை புகழ்றது, அடுத்து வேற ஒரு கூட்டணியில போயிட்டு அவங்கள போய் விமர்சிச்சு கழுவி கழுவி ஊத்துறது, காலையில ஒரு அணி மாலையில ஒரு அணி, இப்படிலாம் இருக்கும்போது ஒரு பெரிய கட்சி, ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி, அடுத்த ஆட்சிக்கு வர தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அவங்க என்ன நகரம்னாலும் எடுக்க தான் செய்வாங்க. அவங்க பலம் பெறணும், வாக்கு அரசியலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது அந்த நிர்பந்தத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க முடிவுகள் எடுக்க தான் செய்வாங்க. இப்போ என்னன்னா, இதெல்லாம் வந்து இயல்பாக நடக்கிற ஒரு தலைமை மாற்றம் ஏற்படும் போது இந்த மாதிரி எல்லாருக்குமே நடந்திருக்கு. இன்றைக்கு வந்து அண்ணா வந்து திடீர்னு இறந்துட்டாரு அப்படிங்கும்போது கலைஞர் வந்து எப்படி தேர்வு செஞ்சாங்க?
ம்
எல்லோரும் சேர்ந்து தான் தேர்வு செய்கிறாங்க. பல முன்னணி தலைவர்கள்லாம் இருக்கும்போது கூட கலைஞரை வந்து இவர் தேர்வு செஞ்சு இவர் எல்லாரையும் அனுசரித்து போவார் அப்படிங்கிற அடிப்படை. ஏன்னா அவர் கலைஞர் வந்து அப்போ உச்சகட்ட தலைவர் கிடையாது திமுகல, எம்ஜிஆர் உட்பட.
எம்ஜிஆர் உட்பட.
எம்ஜிஆர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் அவர் தலைவராக ஆகிறாரு. அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படி வரும். ஆனா அதையும் எதிர்த்து சில பேர் வெளியில தானே போறாங்க.
ம்
திமுக கலைஞரை வந்து எதிர்த்தும் கூட சில பேர் அதுல அதிருப்தி ஏற்படுது. எம்ஜிஆர் வந்து அதுக்கு பிறகு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எம்ஜிஆர் வந்து அதுலேருந்து வெளியேறாரு. அப்ப திமுக அதற்காக பலவீனம் அடைஞ்சிருச்சா? அதே போல மதிமுக வைகோ வந்து பல மா இருபதுக்கு மாவட்ட செயலாளர்களோட வெளியில போறாரு, அதற்காக திமுக பலவீனம் அடைஞ்சிருச்சா? இப்படி எத்தனையோ கட்சிகளோட வரலாறு நம்ம பார்க்குறோம். இது வந்து இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடு தான். எஸ்ட் எடப்பாடி வந்து தன்னுடைய ஆளுமை நிரூபிப்பதற்கான அந்த காலக்கெடுங்க நிச்சயமாக இருக்கும். இதை இதை மீறி அவர் இதை மீறி வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அவருடைய அந்த வெற்றி சதவீதம் எவ்வளவு வாக்குகளை அவர் தக்க வைக்கிறாரு, அவர் என்ன ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறாரு அப்படிங்கிற ரிசல்ட்டுக்கு பிறகு நம்ம அதை பேசினா நியாயமா இருக்கும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.